Delhi car வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து சென்னை வேளச்சேரியில் சிறப்பு வாகன சோதனையில் ஈடுபட்ட போலீசார். டெல்லி செங்கோட்டை அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென வெடித்து சிதறிய நிகழ்வை அடுத்து இந்தியா முழுவதும் உஷார்படுத்தப்பட்டு தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதனால் ஒரு பகுதியாக சென்னை அடையாறு காவல் மாவட்டத்திற்கு உட்பட்ட வேலை செய்து சென்னை சில்க் சந்திப்பில் அடையார் காவல் துணை ஆணையர் பொன் கார்த்திகுமார் தலைமையில் வேளச்சேரி காவல் ஆய்வாளர் ஜெயராம் உள்ளிட்ட போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். சாலையில் வரும் 4 சக்கர வாகனம் மற்றும் இரு சக்கர வாகனங்களை நிறுத்தி தீவிர வாகன சோதனை செய்து அனுப்பி வைக்கின்றனர். அனைத்து எஸ்பிகளும் இரவு காவல் ரோந்து பணியில் தீவிர கண்காணிப்பு எனவும் சரகம் முழுவதும் உஷார் நிலையில் இருப்பதாகவும் தகவல்.
பேட்டரி.